Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் SmackDown highlights தான் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் SmackDown வந்து சும்மா சொல்லக்கூடாது, செமையாகவும் ரொம்ப தாறுமாறாக அதிரடியாக நடந்து முடிஞ்சிருந்தது. ஸோ வாங்க நம்ம என்ன நடந்தது இந்த ஸ்மாக்டவுனில் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட்டில் நம்ம ட்ரூ மேக்னெட்டை வந்து வீழ்த்தினார். அந்த கையோட சாம்பியன்ஷிப்போட ஓப்பனிங் ஷோ கொடுத்தாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் என் கதையில் ட்ரூ மேக்னெட்ரி கிடையாது அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அலிஸ்டார் பிளாக் புதுசாக வந்து அவருக்கு ஸ்டோரி லைனை கொடுத்துட்டாரு. ஸோ அவருடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. ஸோ அங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் வந்துடுறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மெயின் ஈவெண்ட்டில் மேட்ச் இருக்குது அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிறாரு. ஸோ இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஸ்டோரி லைன் உருவாயிருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய ஒய்ஃபு கூட வரலாம். ஸோ மிக்ஸ்டு டேக் டீம் அந்த மாதிரி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில். ஸோ இவங்களுக்கான ஒரு புதிய ஸ்டோரி லைன் உருவாயிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஓப்பனிங் சேலஞ்சுக்காக நம்ம ட்ராகனோ அவர் வந்துடுறாரு. ஸோ அங்கே சாம்பா ஆல்ரெடி லாஸ்ட் வீக் வந்து அவரை வந்து வெறுத்திருந்தார். ஸோ இந்த வாரமுமே பார்த்தீங்கன்னா சாம்பா தான் வராரு அவருடைய மோதுவதற்காக. பட் அங்கே ட்ராகனோ வந்து இந்த வாரமும் நான் உன் கூட மோத முடியாது அப்படின்ட்டு அங்கே ஜானியை வந்து கை கட்டுறாரு. ஸோ அவனுடைய டேக் டீம் பார்ட்னர் கூட தான் நான் வந்து மோத போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவங்களுடைய சண்டை வந்து அங்கே ஸ்டார்ட் ஆயிருது. ஜானி ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனுக்கு வந்து கவன சிதறல் ஏற்படுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம ஜானி வந்து 2 டபுள் கிக்கை போட்டுறாரு. பட் அதுல எல்லாம் நம்ம ட்ராகன் வந்து தப்பிச்சிடறாரு. அவருடைய ஃபினிஷிங் கிக் கச் பாம்ப் அதை வந்து அடித்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றி வந்து இதில் பதிவு செஞ்சிடறாரு. ஸோ ஜானி வந்து தோத்துறாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் ஜாம்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோட மோதலான்றதை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக செமி சைன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Rey Fenix versus Solo Sikoa MFT team டாலாட்டோங்க அவருக்கு வந்து மேட்ச் இருக்குது. ஸோ நான் ரெய் ஃபினிக்ஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், ரிங் சைடு வந்து எனக்கு போவதற்கு அனுமதி கொடு அப்படின்றாரு. பட் அனுமதி வந்து அங்கே ஜென்ரல் மேனேஜர் மறுத்துறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆர் ட்ரூத் வந்துடுறாரு. ஸோ ஜான்சினாவோட மோதுவதற்கு ஒரு 16 கொண்ட ஒரு டீமோட மேட்ச் இருக்குது. ஸோ என்னையே அந்த இதில் சேரு அப்படின்றாரு. பட் ஜென்ரல் மேனேஜர் ஆல்ரெடி உன் பேர் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உமன் சாம்பியன் ஜாடி கார்கில் வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நம்ம டிஃபினி வந்து வீழ்த்திருந்தாங்க. ஸோ அதை வந்து சொல்கிறாங்க, நான் தான் இப்போ வந்து பெரிய பெண், நான் தான் ஒரு பெரிய தலைவி அப்படின்றத அங்கே சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எஃப்எப்போட மேட்ச் இருக்குது. ஸோ அதில் நான் யார் அப்படின்றத காட்டுவேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடியே நம்ம சார்லட் பிளேயர் அலெக்சா பிளேஸ் அவங்களுடைய டேக் டீம் விளையாடுவதற்காக வராங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மோதல் வந்து வந்துடுது. ஸோ ஃபியூச்சரில் நம்ம சார்லட் பிளேயர் வந்து ஜாடி கார்கிலோட மோதுவாங்களா அப்படின்றத பார்க்கலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயாஜாக்கோட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இடையில நம்ம லாஸ்ட் லெஜண்ட் NXT woman வந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா பிளேஸ் வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. இதில் சார்லட் பிளேயருக்கு வந்து கவனம் சிதறல் ஏற்பட்டிருக்கும். ஈஸியாக நம்ம நாயாஜாக் வந்து வின் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா AAA சாம்பியனாக இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூலியாவோட இன்டர்கான்டினல் சாம்பியனுக்காக மோதுறாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கில் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அது மாதிரியே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சண்டை வந்து தரமாக ஸ்டார்ட் ஆகிருந்தது. ஸோ நம்ம கரீனா ஜேம்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்சி கிரீனை அட்டாக் பண்ணுவாங்க.
ஸோ அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா கியூலியா தான் வின் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீன் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி ரெண்டு டைட்டில் வந்து தட்டி தூக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் அலெக்சா பிளீஸ் அவங்களுக்கு வந்து கழுத்தில் அடிபட்டிருக்கும். அங்கே ஐஸ் கட்டி வச்சுட்டு இருப்பாங்க நம்ம சார்லட் பிளேயரு. ஸோ அங்கே குபிக்கி வாரியர்ஸ் வந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூஞ்சில் பச்சை மையை வந்து ஊதி விட்டு போயிருப்பாங்க. ஸோ ரொம்பவே அவதிப்படுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே எம்எஃப்டி டீம் அவங்களுடைய படையை அங்கே வந்திருக்கும். ஸோ சோலசிகா வந்து பேசுவார். ஸோ நம்மளுடைய டீமுடைய வெற்றி வந்து இன்னும் பத்தாது அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருப்பார். அங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ட் கிக் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒளிஞ்சிருந்து வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ ரெய் ஃபினிக்ஸோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாலாட்டோங்க வந்து மேட்ச் இருக்குது. இதை தான் அங்கே வந்து சோலசிகா சொல்லுவார். ஸோ இன்றைக்கி நீ வந்து ஃபைட் பண்ண போகிற இந்த ஃபைட்டை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயப்படணும். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஃப்டி டீமோட மரியாதை இருக்குது அப்படி. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெய் ஃபினிக்ஸ் வந்து நீ செம்மையாக அடிக்கணும், அடித்து பார்த்தீங்கன்னா நீ உன்னுடைய வெற்றியை வந்து இன்றைக்கி நல்லாவே பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். டாலாட்டோங்கவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவருடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டாரு. அங்கே ரெய் ஃபினிக்ஸை அட்டாக் பண்ணலான்னு பார்க்குறப்ப நம்ம செமிசைன் வந்து காப்பாற்றிடுறாரு. ஸோ செமிசைனுக்கு புதிய ஒரு ஸ்டோரி லைன் உருவாயிருது. நெக்ஸ்ட் வீக் நடக்க வேண்டிய மேட்ச் ஜேடி கார்கில் பீபாப், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டு அவர் கூட யார் மோத போகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் ஜெய் ஊசா அந்த மிஸ் அவங்களுக்கான ஒரு மேட்ச் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 16 மேன் ரவுண்டு. ஸோ நம்ம மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் கார்மலா கிரூஸ் வந்து அட்டாக் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஜான்சனாவோட மோதுவதற்கு நான் தான் ஒரு நல்ல ஒரு தகுதியான ஆள். ஏன்னா என்னுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், நான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு படைத்தவன் அப்படின்ட்டு அங்கே வந்து பேசிகிட்டு இருப்பார் பேக் ஸ்டேஜில். அடுத்ததான் அங்கே SmackDown மெயின் இவெண்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ அலிஸ்டார் பிளாக் வந்து தரமாக வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வான வேடிக்கையை காட்டணும். கோடி ரோட்ஸை வந்து நல்லா அடித்து அவனை வீழ்த்தி நம்மளுக்கு அவனுக்கு வந்து தரமான ஒரு ஆப்போனண்ட்டாக நம்ம தான் இருக்கணும் அப்படின்றத அங்கே நினச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அடிச்சுக்கிட்டு இருப்பார். கோடி ரோட்ஸுமே திருப்பி அடிப்பார். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அடிபட்டு கீழே கிடப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேரை ட்ரூ மேக்னெட்ரி வந்து அட்டாக் பண்ணிடுவார். பட் அங்கே வந்து நம்ம கோடி ரோட்ஸுமே திரும்பி அட்டாக் பண்ணி நம்ம ட்ரூ மேக்னெட்ரியை வந்து வெளியில் தள்ளிடுவாங்க. அங்கே ஜென்ரல் மேனேஜர் வந்திருப்பார். ஸோ நம்ம ட்ரூ மேக்னெட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் நீ வந்து WWEக்கு வரக்கூடாது கொஞ்ச நாளைக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நன்றி நண்பர்களே, SmackDown தரமாக இருந்தது அப்படின்றத நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டினியூவாக. நன்றி நண்பர்களே.